All friends, very happy morning. இன்றைய நேரம் எங்களுடைய இந்திய நாட்டிலே மிக சிறப்பான ஒரு நல்ல நேரம் என்று சொல்லி எல்லோருக்கும் இனிய நாளாக அமைய வாழ்க்கிறோம். அதுபோலவே நேற்றைய பயணம் என்னவென்று கேட்டால், கல்லறை திருநாள் என்று சொல்லக்கூடிய அந்த ஒரு நிகழ்வுகள் மிக சிறப்பாக நடைபெற்றது. எமக்கு அதற்குள்ளாட்டி இன்னொரு ஒரு பணிகள் வந்ததுனாலே எம்மால் அந்த காணொலியை போட முடியவில்லை. இருந்தாலும் என்னுடைய நண்பரிடம் கேட்டிருக்கிறேன். ஆகையாலே அந்த காணொலிகள் உங்களுக்கு சிறப்பாக காண்பிக்கிறோம். அதுபோலவே எல்லோரும் நலமாக இருக்க வேண்டும். இன்றைய நாள் என்னுடைய அன்பு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அதுபோல இந்த வாழைத்தோப்பிலே இருந்து உங்களுக்கு நேரலை காட்சி இன்றைய தினம் எங்களுடைய இந்திய நாட்டின் சார்பாக தமிழன் என்ற முறையிலே Manikandaprabu OM NANTHI SITHAR, Dindigul மாவட்டம் கன்னிவாடி என்பதில் பெருமிதம் கொண்டு இந்த எப்படி இந்த வாழை தோட்டத்திலே பசுமையாக இருக்கிறதோ அந்த வாழை போலவே நம்முடைய வாழ்க்கைகள் நல்ல பசுமையாக இருக்க வேண்டும், குழந்தைகளும் நல்ல சிறப்பாக வர வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு, அது மட்டுமல்ல, யாம் கடையில் எடுக்கும்போது இந்த நந்தி அழகாக காலை நீட்டி உள்ளது. இன்றைய தினம் எங்களுடைய இந்திய நாட்டிலே பிரதோஷம் என்று சொல்லக்கூடிய ஒரு விஷயம். ஆகையாலே இந்த நந்தி சித்தருக்கு நீ சொல்வதெல்லாம் மெய்யிடா என்று சொல்லி உன்னை இவ்வளவு நாடுகள் பார்க்கிறது என்று சொல்லி பெருமிதம் அடைகிறார்கள். எதற்கு சொல்கிறோம் என்றால், அனைவர் மேலேயும் அன்பு வைக்கிறதுனாலே இந்த ஒரு காட்சி. ஒரு பக்கா வடையிலே எங்களுடைய இந்திய நாட்டிலே சிவன் முன்னாடி இருக்கும் அந்த நந்தி இதுபோல் காலை தூக்கி இருக்கும். அதுதான் ஹைலைட். இதை விட என்னவென்று கேட்டால், இந்த பக்காவடையை நான் 2 நாட்களாக பாதுகாத்து வருகிறேன். இன்றைய தினம் பிரதோஷம் என்று சொல்லுவோம். நந்தி என்பது காளை வாகனம். ஆகையாலே எல்லோரும் நல்லதே நடக்க வேண்டும். இன்றைய நாள் இனிய நாளாமைய வாழ்த்துக்கள். Happy morning. OM NANTHI SITHAR, Dindigul மாவட்டம் கன்னிவாடி.